வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்பட்டாலும் ஒரு நல்ல செய்தியும் இருக்கு. இந்த ஏற்றம் போகவே சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து குறிப்பாக இருபத்தி நாலு தங்கத்தோட விலையில ஆயிரமும் இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையில இந்த வாரத்தில் எட்நூறு ரூபாய் இன்னைக்கு ஏற்றம் போக சரிவு மட்டுமே காணப்படுது. அதே வேளை தங்கத்தோட விலை இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக தான் இருக்க போது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகமும் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இந்திய பங்குச்சந்தை பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிரடியான ஏற்றங்களை காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு மேலும் உறுதுணையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி பத்தொன்பது ரூபாவாக காணப்படுற விலை. ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுற விலை. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஒரு லட்சத்து ஏழாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து பதினேழாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரம் பதிமூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில் நீங்கள் அடுத்து இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை இங்கே பார்க்க போறீங்க. ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பது அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி எட்டாயிரத்து எழுநூத்தி இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக இந்த வாரத்தில் எழுபத்தி எட்டாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து எழுபத்தி ஐந்தாயிரத்து அறநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் இருக்க. அதே வேளையில் அடுத்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரியறதுக்கு வாய்ப்புகளும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்து நூற்றி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் சரிவாக இருந்தாலும் சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்க்குறப்போ எழுபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான ஏற்றம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக சரிவில் காணப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்க டாலரின் மதிப்பு இன்னைக்கு சரிஞ்சிருக்கு. இந்த காரணத்தை சார்ந்துதான் தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையிலையும் வந்து இன்னைக்கு மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதாவது தங்கத்தோட விலை அதிரடியான ஏற்றத்தில் இருக்கிறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம். மேலும் தங்கம் விலை சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா பங்குச்சந்தையானது எண்பத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு புள்ளிகள் என்ற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த ஏற்றமானது திடீர் ஏற்றமானது தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகளையும் இது உருவாக்கி கொடுத்துள்ளது. இதனால் நாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகளை இந்திய அமெரிக்க பங்குச்சந்தைகள் மேலும் நமக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது.